Praise the Lord.
வார்த்தை.
வார்த்தையின்படி தான் வாழ்க்கை.
ஏசாயா முப்பத்தி மூணு இருபத்தி நாலு. வியாதிப்பட்டிருக்கிறேன் என்று நகரவாசிகள் சொல்வதில்லை, அதில் வாசமாயிருக்கிற ஜனத்தின் அக்கிரமம் மன்னிக்கப்பட்டிருக்கும்.
ஆமென். இந்த நாளில் இதை பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் ஒருவேளை உங்கள் வீட்லேயோ ஒருவேளை உங்களுக்கோ அடிக்கடி நீங்கள் வியாதிப்படுகிறீங்கன்னு சொன்னால் ஆண்டவர் இந்த நாளில் அந்த வியாதியை உங்களை விட்டு எடுத்து போட போகிறார். எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய அக்கிரமத்தினால தான் சில நேரத்தில் அந்த வியாதி உங்கள் வாழ்க்கையில் வந்திருக்கும். நீங்கள் நினைக்கலாம், நான் பாவமே செய்யலை, நான் யாருக்குமே தீங்கு செய்யலை நினைக்கலாம். வசனம் அழகாக சொல்லுகிறது, பிதாக்களுடைய அக்கிரமத்தை அவர் பிள்ளைகள்கிட்ட விசாரிப்பாரா. நீங்கள் அக்கிரமம் செய்யலை, உங்களுடைய பெற்றோர்கள் பிதாக்கள் அக்கிரமமும் தேவனுக்கு பிடிக்காத காரியமும் தொடர்ச்சியாக வாழ்க்கையில் செஞ்சதுனால தான் உங்களுக்கு அந்த வியாதி வந்திருக்கும் பாருங்க. ஆண்டவர் அதை இந்த நாளில் உங்களை விட்டு எடுத்து போடுவார். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்கள் வாயினால் பிதாக்களுடைய அக்கிரமத்தை மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அக்கிரமத்தெல்லாம் தேவ சமூகத்தில் அறிக்கையிடும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாகவே அந்த அக்கிரமத்தை மன்னிக்கிறது மூலமாக அந்த வியாதி ஆட்டோமேட்டிக்காக உங்களை விட்டு நீங்கும். வேதத்தில் அழகாக வாசிக்கிறோம், யோவான் சுவிசேஷத்தில் ஆண்டவர் அந்த படுக்கையிலேருந்து அந்த மனுஷனை மாற்றினதுக்கப்புறம் சொல்லுகிறார், அதிக கேடானது ஒன்றும் நீ உன் வாழ்க்கையில செய்யாதபடிக்கு நீ பாவம் செய்யாதன்னு சொல்லுகிறார். அப்போ இதுலேருந்து என்ன புரியுதுன்னா, ஒரு மனுஷன் பாவம் செய்யும் பொழுது அவன் வாழ்க்கையில கேடு உண்டாகுது, படுக்கை உண்டாகுது, வியாதி உண்டாகுது. ஸோ இதெல்லாம் எப்படி மாறும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் என் அக்கிரமத்தை மன்னிங்க, என்னுடைய பிதாக்களுடைய அக்கிரமத்தை மன்னிங்கன்னு சொல்லி நீங்கள் உங்கள் வாயினால் அறிக்கை பண்ணும் பொழுது அவர் மன்னிக்கிறவராக இருக்கிறார். இனி வியாதி உங்கள் நகரத்துக்குள்ளேயே வருவதில்லையா. பார்த்தீங்களா, உங்கள் வாய் அதை சொல்லுமா, உங்கள் குடும்பத்துக்குள்ளேயே வியாதி வருவதில்லை அப்படின்னு சொல்லி இங்கே ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்குது. ஸோ பயப்படாதீங்க, ஆண்டவர் உங்கள் அக்கிரமத்தை எல்லாம், பிதாக்களுடைய அக்கிரமத்தை எல்லாம் மன்னித்து உங்களை சுகமாய் வாழச் செய்வார். ஆமென். God bless you.
Amen.